கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடியனற்ற நாமத்திலே மீண்டுமாய் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. நாளிலே தெரிந்து கொண்ட வேத பகுதி ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான் என்று சொல்லி இந்த வேத பகுதி நமக்கு மிகவும் சரியாக சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனுஷன் பலப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனுஷி பலப்பட வேண்டும் என்று சொன்னால், அவன் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதின் நிமித்தமாக அங்கே பலப்படுகிறதை பலப்பட முடியும் என்று சொல்லி இந்த வேத பகுதி நமக்கு மிகவும் நேர்த்தியாக சரியாக சொல்லி கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் பலப்பட வேண்டுமா? ஜெபத்திலே பலப்பட வேண்டுமா? விசுவாசத்திலே பலப்பட வேண்டுமா? நம்பிக்கையிலே நீங்கள் பலப்பட வேண்டுமா? சத்தியத்திலே நீங்கள் பலப்பட வேண்டுமா? நீங்கள் உங்க வழிகளை கர்த்தருக்கு நேராக நீங்கள் திருப்புகிற போது, உங்கள் வழிகளை கர்த்தருக்கு நேராக நீங்கள் திருப்பினால் கர்த்தர் உங்களை அவர் பலப்படு பண்ணுவார். கர்த்தர் உங்களை அவர் பலப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் அவரை வார்த்தையினாலும் வல்லமையினாலும் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் ஞானத்தினாலும் அவர் உங்களை அவர் பலப்பட பண்ண அவர் போதுமானவராய் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை அவுணமாக அவர் பலப்படுத்த அவர் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கிறார். உங்கள் வழிகளை நீங்கள் நேராக்கிற போது எல்லா பொல்லாங்குக்கும் விலக்கி, எல்லா விதமான காரியங்களுக்கு நீங்கள் உங்கள் வழிகளை விலக்கி கர்த்தருக்கு நேராக நீங்கள் மாற்றுக்கிற போது எல்லா கபடமான காரியங்களுக்கு, எல்லா நாச மோசங்களுக்கு வழிகளை விட்டு விலக்கி கர்த்தருக்கு நேராக உங்கள் வழிகளை நீங்கள் திருப்புகிற போது, கர்த்தர் விரும்புகிறபடி உங்கள் வழிகளை நீங்கள் நேராக்குற போது, கர்த்தருக்கு நேராக வழிகளை நீங்கள் திருப்புகிற போது, எண்ணங்களை, செயல்களை, செயல்பாடுகளை, பேச்சுகளை, எல்லா நடவட பவனங்களை நீங்கள் நேராக்குகிற போது கர்த்தர் உங்களை அவர் பலப்பட பண்ணுவார்.
உங்களை அவர் பலப்பட பண்ணுகிறவரா அவர் இருக்கிறபடினால கர்த்தர் உங்களை நிச்சயமாய் அவர் கண்ணோக்கி பார்த்து உங்களை அவர் பலப்பட பண்ணுவார். கர்த்தர் உங்களை அவ்வண்ணமாக உங்களை பலப்பட பண்ணி உங்களை கர்த்தர் வல்லமையாய் ஜெபிக்கவும், ஆவிலே நிரம்பி ஜெபிக்கவும், சத்தியத்திலே நிரம்பி ஜெபிக்கவும், நீங்கள் ஆவிலே பலப்படுவோம், சத்துவத்திலே பலப்படும், விசுவாசத்தில் நீங்கள் பலப்படுவோம். அவர் உங்களுக்கு போதுமானவராய் இருந்து அவர் உங்களுக்கு உதவி செய்து சோர்ந்து போகிற நேரமெல்லாம், நீங்கள் விடாய்த்து போகிற நேரமெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இறங்குகிற போது நீங்கள் பலனடைவீர்கள், நீங்கள் பலப்படுவீர்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு அருமையானவர்களே, உங்கள் வழிகளை நேராக்குங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.